இருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ, எங்கள் இறைவனே எங்களுக்கு நாங்களே அக்கிரமம் செய்து கொண்டோம். இதை தான் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான். உங்களுடைய தவறை நீங்கள் முதலில் என்னிடத்தில் ஒப்புக்கொள்ளுங்கள். நீங்கள் யாரும் பரிசுத்தவாதிகள் இல்லை, நீங்கள் குற்றவாளிகள், தவறு செய்தவர்கள், நீங்கள் அழுக்கு படிந்தவர்கள். அதை என்கிட்ட ஓப்பனா நீங்க சொல்லுங்க. உங்களுடைய இயலாமையை என்னிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படுத்தின மாதிரி ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே அக்கிரமம் செய்து கொண்டோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது இது. சொல்லிட்டு சொல்றாங்க, எங்களை நீ மன்னித்து, வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, எங்களை நீ மன்னித்து எங்களுக்கு கிருபை செய்யாவிடில், வ தர்ஹம்னா, நீ மன்னிக்காம நீ எங்களுக்கு கிருபை செய்யாம விட்டுட்ட அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் இழப்பிற்குரியவர்களாக ஆகிவிடுவோம் அப்படின்றத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சொல்லி அந்த துஆ தான் இருக்கிறோம்.